Hi guys, it's Cinemapuram. நான் உங்கள் எஸ்டிஹெச். இப்போ நம்ம வந்து எதை பற்றி பேச போகிறோம் பார்த்தீங்கன்னா, மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு நியாயம், அஜித்துக்கு மட்டும் ஒரு நியாயமா? என்னடா சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? இருக்குங்க. நேற்று ஈவினிங்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. எங்கே திரும்பலாம் அதான் GoodBadUgly அப்படின்ற மாதிரி ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா, ட்விட்டரு எங்கே திரும்பினாலும் வந்து GoodBadUgly தான். அதாவது நம்ம Thala Ajith வந்து அவருடைய அடுத்த படமான, அவர் நடிக்க போகிற அடுத்த படமான அறுபத்தி மூன்றாவது படத்துடைய அப்டேட் வந்து நேற்று ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து அந்த படத்துடைய ப்ரொடியூசர் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து அஃபிஷியலாக ட்விட்டர்லேருந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் full and full social media வந்து பற்றிக்கிச்சு. ஏன்னா வந்து ஃபேன்ஸ் அப்படி கொண்டாடி தீக்குறாங்க. அந்த படத்தை வந்து ஆதிக் டைரக்ட் பண்ணுறாரு, டிஎஸ்பி மியூசிக் பண்ணுறாரு. அந்த படத்துடைய டைட்டில், ஏன்னா ஃபேன்ஸ் வந்து ரொம்ப நாளாக எதிர்பார்த்த டைட்டிலுங்க. அவங்க வந்து அந்த we sentiment தொடர்ந்து we sentiment ஃபுல்லாக வந்து தமிழ் வேர்டு இதெல்லாம் என்னடா சலிப்பாக இருக்குன்ற மாதிரி ஃபேன்ஸ் வந்து அப்படி ஒரு அப்செட்டாக இருந்தாங்க. ஸோ அவங்களாம் வந்து ஒரு பூஸ்ட் கொடுத்து ஒரு கூஸ் பம்ப்ஸ் கொடுக்குற மாதிரி டைட்டில் GoodBadUglyன்னு ஒரு வந்து ஒரு சம மாசாக ஒரு இங்கிலீஷ் வேர்டை சூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த டைட்டில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கே திரும்பினாலும் அஜித் மோகன் தான். ஏன்னா ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஆசை வந்துருச்சு. என்னன்னா அடுத்த பத்து மாதத்துல ரெண்டு படம், அதாவது vidaamuyarchi வந்து இப்போ ஷூட்டிங் போயிட்டு இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் மிடில் வரப்போகுது. அதே மாதிரி ஜூன் மாதம் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணி அடுத்த பொங்கலுக்கு வந்து இந்த GoodBadUgly இந்த ஆதிக் படம் இருக்குல்ல, ஸோ இந்த படம் வந்து அடுத்த பொங்கல் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால நெக்ஸ்ட் டென் மந்த்தில் ரெண்டு தலைப்படம் அவங்க வந்து பார்க்க போகிறாங்க. ஸோ அதனால ஃபேன்ஸ் வந்து அப்படி கொண்டாடி தீர்த்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது, ஃபேன்ஸ் கொண்டாட ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டாக புகைச்சல் அதிகமாக இருக்குது. என்ன புகைச்சல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படி அஜித் வந்து இங்கிலீஷில் டைட்டில் வைக்கலாம் அப்படின்ற புகைச்சல் தான். அதாவது எப்படி அஜித் வந்து தமிழை விட்டுட்டு இங்கிலீஷில் டைட்டில் வைக்கலாம், அப்போ தமிழை ஒதுக்குறாரா, தமிழை வெறுக்கிறாரா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு புகைச்சலாக ஒரு பக்கம் இருக்குதுங்க. ஸோ நம்ம பதில் பார்த்தீங்கன்னா அஜித் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு படத்துக்கு வந்து ஒரு ஆங்கில தலைப்பை வச்சது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. இருபத்தி ரெண்டு வருஷமாக அவர் படத்துக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தமிழ் டைட்டில் தான், எங்கேயுமே இங்கிலீஷே கிடையாது. அவர் கடைசியாக வச்ச டைட்டில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் டைட்டில் பார்த்தீங்கன்னா ரெட்டு. ஓகேங்களா? ஸோ ரெட்டு தான் அவர் கடைசி படம் அந்த இங்கிலீஷ் டைட்டில். ஸோ அதுக்கப்புறம் வில்லன் சொல்லலாம். ஆனால் வில்லன் வந்து இங்கிலீஷ் வில்லன் கிடையாது, அது தமிழ்லையும் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் உத்தம வில்லன் அப்படின்ற பேரில் வந்து நம்ம கமல் சார் படம் வச்சிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது உத்தம தமிழ் வில்லன் இங்கிலீஷா? ஸோ அதெல்லாம் கிடையாது. வில்லன் வேர்டு தமிழ்லையும் இருக்குது. ஸோ அதில் வந்து வில்லன் தமிழ் வேர்டு தான். கடைசியாக பார்த்தீங்கன்னா அவருடைய படத்தில் வந்து ஆங்கில தலைப்புனா ரெட்டு. ஸோ அது மட்டும் தான். அடுத்த இருபத்தி ரெண்டு வருஷமாக full and full Tamil word மட்டுமே வச்சுட்டு இருக்கிற ஒரே ஹீரோ, ஒரே பெரிய ஹீரோ அஜித் மட்டும்தான் Tamil cinema வில், வேறு யாருமே கிடையாது. ஓகேவா? இப்போ இருக்கிற ட்ரெண்டு, இந்த பேன் இண்டியா ட்ரெண்டுன்னு சொல்கிறாங்களே, ஸோ இந்த ட்ரெண்டில் கூட பார்த்தீங்கன்னா அஜித் முந்தைய படம் பாருங்கள், vidaamuyarchi, நேர்கொண்ட பார்வை, வலிமை. ஸோ இப்படி அழகான தமிழ் பேர் மட்டும்தான் அஜித் தொடர்ந்து வச்சுட்டு இருக்காரு. அந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ குறை சொல்கிறாங்களே, இவனுக்கு எவனுமே அங்கெல்லாம் காணும். அந்த டைமில் வந்து அவனெல்லாம் எங்கே இருக்கானே தெரியல. எவனுமே வந்து அஜித்தை பாராட்டவே இல்லை. பரவாயில்லப்பா, ஒரு பெரிய ஹீரோ, ஒரு டாப் ஹீரோ தொடர்ந்து தமிழ் வார்த்தையை யூஸ் பண்ணிட்டு இருக்காரு டைட்டிலுக்கு. ஸோ இது வந்து ஒரு பெரிய பாராட்டு அப்படின்ற மாதிரி வந்து யாருமே பாராட்டி எங்கேயுமே பேசல. மாறா அப்போது இங்கிலீஷில் வந்த மாஸ்டர், லியோ, அதுக்கப்புறம் வந்து பீஸ்ட்டு. ஸோ இதேமாதிரி வந்து விஜய் இந்த பக்கம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷாக வச்சுட்டு இருந்தார். இதை தான் அவனுக்கு வந்து கொண்டாடிட்டு இருந்தானுங்க. ஓகேங்களா? ஸோ வந்து சொல்லப்போனால் வந்து அந்த டைமில் வந்து பாருங்கள், விஜய் வந்து எப்படி ட்ரெண்டுக்கு மாறுறாரு, சும்மா இந்த பேன் இண்டியா லெவலில் ரெடி சூஸ் பண்ணுறாரு, வேர்ல்டு லெவலுக்கு படம் ரீச் ஆக போகுது அப்படின்ற மாதிரி விஜய் ஆக ஆகும்னு பேசி, இந்த பக்கம் வந்து அஜித் வைக்கிற டைட்டிலாம் வந்து பூமர்த்தனமாக இருக்குது, இவர் வந்து ஒரு இன்னும் வந்து அப்படியே இருக்காரு, மாறவே இல்லை, ட்ரெண்டுக்கு வரவே இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் பூமராக இருக்குது ரெடிலாம் அப்படின்ற மாதிரி அஜித் வந்து அப்பயும் அஜித் வந்து ட்ரோல் தான் பண்ணிட்டு இருந்தானுங்க. அதாவது அஜித் டைட்டில அப்பவும் ட்ரோல் தான் பண்ணிட்டு இருந்தானுங்க தமிழில் வைக்கும்போது. ஆனால் இந்த பக்கம் வந்து விஜய் வந்து ஆங்கிலத்தில் வைக்கும்போது பாருங்க இவ்வளோ மாசாக இருக்குது, இவ்வளோ ட்ரெண்டிங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி விஜய் வந்து ஸ்லாகித்து பேசினாங்க. இப்போது ஒரே ஒரு டைட்டில், ஒரே ஒரு டைட்டில் இருபத்தி ரெண்டு வருஷம் கழித்து இவரும் அதாவது இந்த கதைக்கு தேவைன்றதை வச்சிருப்பாரு. அதாவது ஆதிக் சொல்லிருப்பாரு, இல்லை தலை இந்த கதைக்கு இந்த டைட்டில் தேவை தலை அப்படின்ற மாதிரி சொல்லிருப்பாரு. ஸோ அதனால அவர் சம்மதிச்சிருப்பாரு, இந்த ட்ரெண்டுக்கு இது தேவை. சொல்லப்போனால் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் ஒரு பேன் இண்டியா ஒரு ப்ரொடியூசர்ஸ். ஓகேங்களா? ஸோ அவங்க படம் வந்து ஜஸ்ட் வந்து தமிழோட முடிய போகிறது இல்லை, இந்தியா ஃபுல்லாக ரீச் பண்ணுவாங்க அந்த படத்தை. ஸோ அதனால அவங்களே சொல்லிருப்பாங்க ஒரு டைட்டில் நல்ல ஆங்கில தலைப்பில் வைங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ அதனால அஜித் ஓகேன்றிருப்பாரு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்களா அஜித் வந்து ஆங்கிலத்தில் வச்சுட்டாரு அப்படின்ற மாதிரி இப்போ வந்து அஜித் வந்து வன்மையாக சாடிட்டு தான் இருக்கானுங்க. ஸோ இவனுக்கு என்னன்னா அஜித் என்ன பண்ணாலும் ஒரு புகச்சலாக இருக்குங்க. இன்னைக்கு வந்து கமல் பாருங்க, தக் லைஃப்னு டைட்டில் இப்போ ஷூட்டிங் போயிட்டு இருக்குது. கடைசி படம் அவர் அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா தக் லைஃப். இந்த டைட்டில் வந்தப்போ இங்கே எவன் பொங்குனான், இப்போ பொங்குறான்ல அஜித் வந்து ஆங்கிலத்தில் வச்சுட்டாரு அப்படின்ற மாதிரி பொங்குறான்ல. இவனுங்க எவனுமே பார்த்தீங்கன்னா தக் லைஃப் வரும்போது ஆளே காணோம், எங்கே போனாங்கன்னே தெரில. சொல்ல போனால் கமல் வந்து சீனியர் ஹீரோ, பொலிட்டிஷியனு, ஸோ இப்படிலாம் இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டை ஆளணும் கனவு கண்டவர். அப்படி இருக்கும்போது அவரே பார்த்தீங்கன்னா தக் லைஃப் அப்படின்னு ஒரு வேர்டு தான் டைட்டிலாக வைக்கிறாரு, மணிரத்னம் படம். ஓகேவா? ஸோ இப்படி இருக்கும்போது அப்போல்லாம் சும்மா இருந்துட்டு அஜித் ஒரே ஒரு படத்தில் வந்து ஆங்கில தலைப்பு வைக்கிறாரு, உடனே பொங்குறானுங்க பார்த்தீங்களா அப்படி இப்படின்ட்டு. ஸோ இதுலேயே மக்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிருக்கும் அஜித் மேலே எந்த அளவுக்கு இவன் வந்து புகைச்சல இருக்கானுங்க அப்படின்ற மாதிரி. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு பார்ட்டி நம்ம Valaipechu bismi இருக்குல்ல, இந்த நடுவில் உட்காந்துருக்கோம்ல, மூணு குரங்குல உட்காந்துருக்கு, நடுவில் உட்காந்துருக்கோம்ல குரங்கு. ஸோ அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாப்புல, இந்த டைட்டில் வந்து ஏற்கனவே வந்து ஹாலிவுட்ல இருக்குது, அதாவது the good the bad and ugly அப்படின்ற மாதிரி வந்து ஹாலிவுட்ல இருக்குது. ஸோ அதை தூக்கி போட்டு ஆரம்பமே இப்படியா விளங்கிடும், சொந்தமாக சிந்திக்க துப்பு இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து அப்படியே காரசாரமாக வன்மையாக சாடி போட்டிருக்காராம் நம்ம Valaipechu bismi. ஸோ நம்ம பதில் என்ன ஈஸியாக ஒன்றே ஒன்று தான், ஓகேப்பா அவங்களுக்கு வந்து சொந்தமாக சிந்திக்க துப்பு இல்லை, நீ வந்து வடுமையாக கண்டிக்கிற, எல்லாம் பொங்குற ஓய்க்கிற கொதிக்கிற. ஆனால் கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி நம்ம Tamil cinema வோட பெருமை பார்த்தீங்கன்னா ஒரு படம் இருக்குது, என்னன்னா சிவாஜி சார் நடித்த கர்ணன். ஓகேங்களா? ஸோ அதே டைட்டில் அதே டைட்டிலை மாரி செல்வராஜ் யூஸ் பண்ணார்.
கர்ணன் அப்படின்ற படத்துக்கு. அப்போ நீ என்ன பேசிட்டு இருந்த? அதுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணிடுங்க. Okay, finished. அப்போ நீ என்ன பேசணும்னா, ஆகா பார்த்தீங்களா என்ன மாதிரி படம் இது, ஆஸ்கார் கொடுத்தே ஆகணும். அப்போல்லாம் வந்து அந்த படத்துக்கு நீ ஆஸ்கார்லாம் கேட்ட, அப்படி சொல்லவே இல்லையே. சொந்தமாக டைட்டில் வச்சுக்க துப்பு இல்லையா? கர்ணன் வந்து ஏற்கனவே வந்த படம் தானே, எதுக்கு அதே டைட்டில் வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி யாருமே வந்து மாரி செல்வராஜை பற்றி கேள்வி கேட்கவே இல்லையே. இப்போ நீ எந்த போஸ்ட்லாம் போட்டல, சொந்தமாக சிந்திக்க துப்பு இல்லையான போஸ்ட்லாம் போட்டல பிஸ்மி, அப்படி என்ன வாய மூடி சும்மா இருந்த, அப்படி என்னத்தை கேட்ட? அதுக்கு ஆன்சர் இருக்கா? அதுக்கு ஆன்சர் கிடையாது. அப்போ உட்காந்துக்கிட்டு இந்த படத்துக்கு ஆஸ்கார் கொடுத்தா ஆகணுங்க, இது என்ன மாதிரி படம் அது, Tamil cinema உயர்த்தி நிப்பாட்ட போகுது, ஆகா ஓகோன்னு அப்படி பில்டப் பண்ணி பேசணும்ல. இப்போ மட்டும் எதுக்கு வந்து அப்படியே பொங்குற அப்படியே? ஆ ஸோ டைட்டில் பிரச்சனை கிடையாது, கதை எப்படி இருக்குது, ஸோ அதுதான் வந்து இங்கே பிரச்சனை. ஓகேவா? கதை நல்லா இருந்துச்சுன்னா படம் ஓட போகுது. டைட்டில்லாம் வந்து நிறைய டைட்டில்ஸ் நிறைய வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விஜய் நடித்த சர்க்கார், ஏற்கனவே சர்க்கார்னு அமிதாப் பச்சன் படம் இருக்குது. பீஸ்ட்னு ஏற்கனவே இங்கிலீஷில் இருக்குது, லியோன்னு ஏற்கனவே இங்கிலீஷில் இருக்குது, இப்போ வந்து கோட்டுன்னு ஏற்கனவே இந்த மலையாளத்தில் இருக்குது, இங்கிலீஷ்லையும் இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது டைட்டில் வந்து எங்கேருந்து வேணால் எடுக்கலாம், அது பிரச்சனையே கிடையாது. ஆனால் கதை வந்து எந்த கதையும் மற்ற கதையை வந்து காப்பி அடிக்காமல் சொந்தமாக எடுக்கணும். எடுத்த கதையை ஃபேக்குன்னு சொல்லிட்டு அதை டெலிட் பண்ணாமல், ஸோ இப்படி இருக்கணும். இப்படி பண்ணாதான் நல்ல படம். ஓகேவா? ஸோ மனசுக்குள்ளே வந்து வன்மத்தை வச்சுக்கிட்டு எப்படா சான்ஸ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி காத்துட்டு இருக்கக்கூடாது. ஸோ இது வந்து ஒரு எச்சத்தனம். ஓகேவா? ஸோ மொத்தத்தில் இந்த GoodBadUgly இந்த டைட்டில் பல பேரை கதற விட்டுருக்குது, பல ரசிகர்களை கொண்டாட வச்சிருக்குன்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். Tata, bye bye.